என் வாழ்க்கை பாதையை அப்படியே புரட்டி போட்ட ஒரு பாடல் இதுவாகும். ஏறத்தாழ 50 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பாடலை கேட்டு இன்புற்று வருகிறேன். திருவாரூரில் பிறந்தால் முக்தி, காஞ்சிபுரத்தில் வாழ்ந்தால் முக்தி, பழனியை பார்த்தாலே முக்தி, காசில் இறந்தால் முக்தி, திருவண்ணாமலை நினைத்தாலே முக்தி கிடைக்கும். அண்ணுதல் என்றால் நெருங்குதல் என்ற அர்த்தம். அண்ணாமலை என்றால் நெருங்க முடியாத மலை. மலையே சிவமாக எழுந்தருளியிருக்கும் அண்ணாமலை, அழல் மலை, நெருப்பு மலை, அண்ணாமலை. உண்ணாமுலை உமையாளுடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மண் ஆர்ந்தன அருவித்திறன் மழை முழவு அதிரும் அண்ணாமலை தொழுமவர் வினை வழுவா வண்ணம் அருமே என்று திருஞான சம்பந்தர் பாடுகிறார். திருவாசகத்தில் அஞ்செழுத்தாய் வேதமாய் ஆகமமாய் நின்ற மலை, விஞ்செழுத்தாய் ஒன்றாய் விளங்கு மலை, நெஞ்சகத்தே வைத்த மலை, நாயேனை தன்னடியார் கூட்டத்தில் வைத்த மலை அண்ணாமலை. உண்ணாமுலையால் ஒரு பாகமான மலை, கண்ணார் அமுத காட்சி மலை, விண்ணோர் துதிக்கும் மலை, அன்பர் தொழுதேத்தி நாளும் மதிக்கும் மலை அண்ணாமலை. கண்டங்கரிய மலை, கண்மூன்றும் உடையமலை, அண்டரெல்லாம் போற்றுதற்கு அரிய மலை, தொண்டர்க்கு தோற்றுமலை, நாளும் தொழுவல் எழுபிறப்பை மாற்றுமலை அண்ணாமலை. இத்தகைய திருத்தலத்தில் பாடப்பட்ட இந்த பாடலை உங்கள் பார்வைக்கு கொண்டு வருகிறேன். தத்ததன தத்த தனதன தத்ததன தத்த தனதன தத்ததன தத்த தனதன தனதான. முத்தை தருபத்தி திருநயத்தி கிரிசத்தி சரவண முத்துக்கொரு வித்து குருபர என ஓதும் முக்கட்பரமர்க்குச் சூரியன் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து மூவர்க்கத் தமர் அடிபேன பத்து தலை இரத்த கணிதர் ஒற்றைக்கிழி மற்றை போதொரு பட்டப்பகல் வட்டத்திகில் இரவாக பத்தற்கிற ரத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத் தகுவல் பட்சத்தொடு ரட்சித்தரும் ஒரு நாளே. தித்தித்திய ஒத்த பரிவு நித்த பதம் வைத்து பரிவு திக்குக்கு அணிக்க கழுகுடு கழுதாட திக்குப்பொறி அட்ட பயிரோ தொக்கு தொகு தொக்கு தொகு சித்திர பௌரிக்கு திரிகடக என ஓதும் கொத்துப்பறை கொட்ட கிளமிசை குக்கு குகு குக்கு குகு குத்திப்பறை புக்குப்படின முதுகூகை கொற்புற்றல் நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி கொத்துப்பட ஒத்து பொருள பெருமானே. இந்த பாடலுக்கு முருகப்பெருமானே முத்து முத்தாக பாடு என்று அடியெடுத்து கொடுத்தார். இப்பாடலை அனைவரும் கேட்டு இன்புறுவதோடு இப்பாடலின் விளக்கத்தை இப்போது காண்போம். வெண்முத்தை போன்ற அழகிய பல்வரிசையும் இளநகையும் அமைந்த தேவயானையின் தலைவனே. அத்தி என்றால் யானை. ஐராவதம் என்னும் யானையில் வளர்க்கப்பட்ட தேவயானை சக்திவேல் ஆயுதத்தை ஏந்தும் சரவணக் கடவுளே, மோட்ச வீட்டிற்கு ஒப்பற்ற ஒரு விதையாக விளங்கும் ஞானகுருவே என்று துதிக்கும் முக்கண்ணர் பரமசிவனார்க்கு வேதங்களுக்கு முதன்மையான ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தை உபசரித்து மும்மூர்த்திகளில் எஞ்சியுள்ள பிரம்மா விஷ்ணு இருவரும் 30 முக்கோடி தேவர்களும் அடிபணி நின்றவனே. ராவனுடைய 10 தலைகளும் சிதறி விழுமாறு அம்பை விட்டு ஒப்பற்ற மந்திரமலையான மத்தை கொண்டு பாற்கடலை கடைந்து பாரதப் போரில் ஜெயத்ரதனை அர்ஜுன் கொல்வதற்காக ஒரு பகற்பொழுதை வட்டமான சக்கராயுதத்தால் இரவாக்கி நண்பனாகிய அர்ஜுனுக்கு தேர்ப்பாகனாக வந்து தேரினை செலுத்திய பசுமையான நீலமேக வண்ணன் திருமால் பாராட்டும் பரம்பொருளை பரிவோடு என்னை காத்தலும் நாள் ஒன்று உண்டோ. இப்பாடலின் பிற்பகுதி முருகப்பெருமான் அசுரன் போர் செய்த காட்சியினை விளக்கமாக வர்ணிக்கிறது. தெத்தத்தைய என்ற தாளத்துக்கு ஏற்ப சிலம்புகழைந்த நாட்டிய பாதங்களை வைத்து காளிதேவி திசைகளெல்லாம் சுழன்று தாண்டவம் ஆடவும், கழுகொடு பேய்கள் சேர்ந்து ஆடவும், எட்டு திக்குகளிலும் உலகங்களை தாங்கி நிற்கின்ற அஷ்ட பைரவர்கள் இந்த அழகிய கூத்துக்கு ஏற்ப தொக்கு தொகு தொக்கு தொகு திரிகரக என்ற தாள வரிசைக்கேற்ப ஆடவும், கூட்டமாக பற்பல பறை வாத்தியங்களை அதே தாளத்தில் முழங்கவும், போர்க்களத்தில் கிழக்கோட்டான்கள் குக்கு குகு குக்கு குகு என்ற வார்த்தையோடு குத்து புதை புக்கு பிடி என்றெல்லாம் குழறி வட்டமாகச் சுழன்று மேலே எழவும், விரோத மனப்பான்மை கொண்ட அசுரர்களை கொன்று பலி கொடுத்து அசுரகுல மலை கிரௌஞ்ச மலை தூளாக தர்மமாக்கத்துக்கு பொருந்த போர் செய்ய வல்ல பெருமாளே என்று பாடுகிறார். மிக அருமையான ஒரு பாடல், மிக அருமையான ஒரு பாடல். இந்த பாடலை கூறும்போது ஒரே ஒரு முக்கியமான விஷயத்தை மட்டும் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. நாமெல்லாம் சொல்வோம், கால் கட்டு போட்டால் எல்லாம் சரியாயிடும்னு சொல்லுவாங்க. நமக்கு தெரிஞ்ச கால் கட்டு என்றால் கல்யாணம் என்று நினைக்கிறோம். அதுவல்ல இங்கே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிலை. கால் என்றால் காற்று என்ற அர்த்தம். காற்றை கட்டுப்படுத்தக்கூடிய பிராணாயாம பயிற்சியை செய்தால் இந்த உடல் கட்டுக்கோப்பாக இருக்கும் என்பதுதான் அர்த்தம் இதுக்கு. இந்த பாடலை முறைப்படி படித்தால் 8 முறை பிராணாயாம பயிற்சி செய்த பலன் உண்டு.